அம்மையே, ஒளிவீசும் முத்துமாலை உன்னுடைய தனங்களில் புரள்கின்றது. உம்முடைய தனங்களோ ஒன்றுக்கொன்று இடமின்றி பருத்து மதத்திருக்கின்றது. இந்த கொங்கையாகிய மலை சிவபெருமானின் வலிமை பொருந்திய மனத்தை ஆட்டுவிக்கின்றது. அபிராமி சுந்தரியே, நல்ல பாம்பின் படம் போன்ற அல்குலை உடையவளே, குளிர்ச்சியான மொழிகளை உடையவளே, வேத சிலம்புகளை திருவடிகளில் அணிந்து கொண்டவளே தாயே.
புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடு இருக்க பண்ணினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே.